ஆக தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அநியாயங்களில் ஒன்று என்று சொன்னால், பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் கடவுளுடைய பெயரை சொன்னால் மோட்சத்துக்கு போவீர்கள் என்று சொன்ன, மோட்சத்துக்கு போவீர்கள் என்று சொல்லிக் கொண்டு கம்பி கட்டுகின்ற கதையெல்லாம் நம்மை முற்காலத்திலே அழைத்துச் செல்வதற்கு பதிலாக பிற்காலத்திலே அழைத்துச் செல்ல, பிற்காலத்திலே அழைத்துச் செல்ல அவர்கள் முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்கின்ற கருத்து என்னவென்று சொன்னால், நீங்கள் கடவுள் கடவுள் என்று சொன்னால் மோட்சத்துக்கு போகலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சொர்க்கத்தை போகலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கம்பி கட்டுகின்ற கதைகளை சொல்லவில்லை. இந்த நாட்டிலே நரகத்திலே இருந்த மக்களை சொர்க்க பூமிகளாக மாற்றி அமைத்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை இந்த நாடு மறவாது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்திலே இவர்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கணும் என்று சொன்னால் ஒரு கோணியை எடுத்து சென்று அமர்ந்து அவர்களுக்கு சரிசமமாக அமர்ந்து படிக்கின்ற தகுதியிலே இருந்தவர்கள் தான் இந்த நாட்டிலே அதிக பேர். அதையெல்லாம் மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய தன்னுடைய சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு சரி சமமாக அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சொர்க்கம். இங்கே சொர்க்க பூமியாக சொர்க்கத்தை காட்டியவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்பதை இந்த நாடு மறவாது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு கல்வி மறுப்பு, குடி தண்ணீர் மறுப்பு, தெருவிலே நடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்கின்ற ஒரு தடை சட்டம், செருப்பு போடக்கூடாது. இன்றைக்கு நாம் எல்லா இடத்திலும் பொதுவாக இன்றைக்கு நடமாடிக்கொண்டு மேற்சட்டை அணிந்து கொண்டு, குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு நிதி அமைச்சராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சொல்லியிருக்கின்ற அந்த வேதத்திலே அந்த தர்மத்திலே என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அடுப்பெரியும் பெண்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதை மாற்றி காட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்த நாடு மறவாது. ஆகவேதான் இந்திய முழுக்கம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த புரட்சியாளரை அவமானப்படுத்திய அந்த அமித்ஷாவை கண்டித்து இங்கு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி எடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி எங்களுடைய தானே தலைவராகிய வண்டி ரவி அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள், நான் ஒன்றை குறிப்பிடுகின்றேன். நீங்கள் ஜெயராம் ஜெயராம் ஸ்ரீராம் என்று சொன்னீர்களே, நீங்கள் கோயிலே கட்டினீர்களே, ராமர் கோயிலே, அந்த இடத்துல நீங்கள் வாக்கு வாங்கியது என்ன? அங்கே வெற்றி பெற்றது யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அம்பேத்கருடைய புரட்சியாளர் அவர்கள் தான் அங்கே வெற்றி பெற்றார். ஆகவே நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்த்து எங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.